Sai Sankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம அழகான ஒரு அற்புதத்தை பார்த்தோம். அதாவது திரு கல்யாணம் என்னும் பக்தருக்கு பெரியவா எவ்வளோ அழகாக வந்து அவருடைய நிலைமையை புரிய வச்சு, நீ ஏழையாக இருக்கும்போது நல்லவன் நல்லவனாக இருந்த, கொஞ்சம் பணம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நீ நல்லவன் தான், ஆனால் நீ கொஞ்சம் மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சு மீண்டும் அவருடைய வாழ்க்கை நிம்மதி நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்தார் என்பதை நம்ம போன எபிசோடில் பார்த்தோம். இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான அற்புதம் இதுவும். அதாவது அவருடைய மகா பெரியவருடைய பெயர் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் எப்போத்திலிருந்து மகா பெரியவர்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க அவரை அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. அதனால் அந்த விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கு ரிகார்டிங்காக ஒரு அற்புதம் நடந்தது, அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது பெரியவா பெரியவான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பழக்கம், பெரியவா சரணம், பெரியவா நமஸ்காரம் அப்படின்னு பெரியவா இருக்கும்போது கூப்பிடுவோம். அப்போது ஸ்ரீமடத்தில் வந்து மகா பெரியவாள் இருந்தாலும், ஜெயேந்திர பெரியவாளும் இருந்தாலும், விஜயேந்திர பெரியவாளும் இருந்தாலும், அதனால பக்தர்கள் வந்து பெரியவா பெரியவான்னு கூப்பிடும்போது யாரை கூப்பிடுறான்னு சரியாக தெரியல. மகா பெரியவாளை கூப்பிடுறாளா, ஜெயேந்திர பெரியவாளை கூப்பிடுறாளா, பெரியவாளை பார்க்கணும் பெரியவாளை பார்க்கணும்னா அவர் இவ்வளோ கூட இந்த பெரியவா இல்லை, நான் இந்த பெரியவா பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லுவாளாம் நிறையா பக்தர்கள். இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ்லாம் நிறைய இருந்தது அவளுக்கு. அப்போது அதனால வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது அப்போ பெரியவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னாராம், மகா பெரியவர் ஒரு வார்த்தை சொன்னாராம். என் ஸ்தானம் முடிஞ்சு போயிடுத்து, எனக்கு அப்புறம் அவள் வந்துட்டா, அவளை பெரியவான்னு கூப்பிடுங்கோ, என்ன வேணா சின்னவான்னு கூப்பிட்டுக்கோங்கோ அப்படின்னு சொன்னாலாம். அதை கேட்டு பக்தர்கள்லாம் வந்து ஒரு மாதிரி கண் கலங்கி போயிட்டாலாம். பெரியவா உங்களை எப்படி பெரியவா சின்னவான்னு கூப்பிடுறது கிடையாது, அவா பெரியவா, நீங்க மகா பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூப்பிட்டாலாம். அதுலேருந்து தான் இன்றைக்கும் மகா பெரியவாள் அப்படின்னா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், புது பெரியவா அப்படின்னா ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், பால பெரியவா அப்படின்னா விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கும் காஞ்சி மடத்தில் அந்த டேர்ம்ஸில் தான் அவள் குறிப்பிடுறா. இது வந்து எனக்கு முக்கியப்பட்ட ஒரு சில நபர்கள், மடத்தை சேர்ந்த ஒரு சில நபர்கள்கிட்டேருந்து கிடைச்ச விஷயங்கள். அதனால் இந்த மகா பெரியவான்னு இவருக்கு ஒரு பேர் கிடைச்சிருது இல்லையா, இந்த மகா பெரியவான்னு இவர் பேர் கிடைச்சாச்சு. அப்போ அந்த கிடைச்ச நேரம் இவர் வந்து முதல் யாத்திரை வந்து அவருக்கு வந்து சென்னைக்கு தான் வர்றார் ஃபஸ்ட்டு.
அப்போ சென்னைக்கு வரும்போது சென்னையில் மகாபெரிவாளோட டிவோட்டீஸுக்கு பயங்கர பிரசித்தி பெற்ற ஒரு ஆள் திருவாளர் பிரதோஷம் மாமா அவர்கள். பிரதோஷம் மாமா வந்து எல்லா பிரதோஷத்துக்கும், பிரதோஷம் மாமாவோட வேலை என்னன்னா, எல்லா பிரதோஷம் மகாபெரிவா எங்கே இருந்தாலும் சரி, பிரதோஷத்துக்கு பிரதோஷம் பெரியவாளோட தரிசனம் பார்க்காம அவர் இருக்கவே மாட்டார். அவர் எங்கே போயிருந்தாலும் சரி, மகாராஷ்டிராவில் இருந்தாலும் சரி, ஆந்திராவில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் பிரதோஷ மாமா வந்து பெரியவாளோட தான் இருப்பார். ஆக்சுவலாக பெரியவா தான் பிரதோஷ மாமான்னு பேர் வச்சதே அவருக்கு. அதனால் வந்து அப்பேற்பட்ட அந்த பிரதோஷ மாமா வந்து எக்மோரில் ரயில்வே குவார்ட்டர்ஸில் இருக்கார். அவர் ரயில்வேல ஒர்க் பண்ணியிருந்தார். அதனால் எக்மோர் ரயில்வே குவார்ட்டர்ஸில் இருக்கும்போது அப்போது மகா பெரியவான்னு அந்த பெரியவாளுக்கு பேர் கிடைச்சதுக்கப்புறம் பெரியவா வந்து சென்னைக்கு யாத்திரைக்கு வரான். அப்போ அதை வந்து பெருசாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவாளர் பிரதோஷ மாமா பிளான் பண்ணுறார். பிளான் பண்ணி அதுக்கு உதவியாக திரு கல்யாணராமனை உதவி கூப்பிடுறார். திரு கல்யாணராமன் அவர் யாருன்னா டாக்டர் கல்யாணராமன், பெரிய பெரிய ரொம்ப பெரிய நியூரோ சர்ஜன் அந்த காலத்தில். டாக்டர் கல்யாணராமன் அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த இப்போது டாக்டர்ஸ்லாம் சொன்னால் தெரியும். டாக்டர் கல்யாணராமன் நியூரோ சர்ஜன் அப்படின்னா ரொம்ப ஒரு மிகப்பெரிய டாக்டர் அவர். அவரை கூப்பிடுறார். அவர் மகாபெரிவாளோட பயங்கர டிவோட்டி. கல்யாணராமனை போய் கூப்பிடுறார். கல்யாணராமன் இந்த மாதிரி வந்து மகாபெரிவா இங்கே வரா, மகாபெரிவான்னு ஃபஸ்ட்டு டைட்டில் வாங்கி அவர் முதல்ல வர இடம் வந்து நம்ம சென்னை தான். அதனால் அவர் வரதை வந்து நம்ம தடபுடலாக கொண்டாடணும். இங்கே எக்மோருக்கு நான் வர சொல்லியிருக்கேன். இங்கே இந்த இந்த இடத்துல வந்து அவருக்கு தங்குற வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இந்த தெரு வழியாக அவர் வரும்போது எல்லா ராத்துலையும் பூரண கும்பம் வரணும். பூரண கும்பம் வரவேற்று ஜம்முன்னு ஜாம் ஜாம்னு நம்ம அவரை அவரை வரவேற்கணும் அப்படின்னு சொல்கிறார். கல்யாணம் பண்ணோடனே சரி மாமா அப்படியே பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து ரொம்ப பயங்கரமான ஏற்பாடெலாம் பண்ணி வைக்கிறா. இந்த வான வேடிக்கை, பட்டாசு, குதிரை, யானை எல்லாம் வந்து பெரியவாளை வந்து இந்த பல்லக்கில் தூக்கின்னு போகிற மாதிரிலாம் பண்ணி ரோடெல்லாம் பிளாக் பண்ணி ஜம்முன்னு ஒரு திருவிழா மாதிரி பண்ணணும், பெரியவா அசந்து போயிடணும் அப்படின்னு இவங்க பிளான் பண்ணி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பெரியவாளும் வர சென்னைக்கு பெரியவாள் வந்த உடனே அழகாக பல்லக்கு, பல்லக்குன்னு சொல்லுவாங்க, மேனா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேனாவை அந்த மேனாவை தூக்குறாங்க இல்லையா, அவளுடைய பேர் வந்து போகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேனாவை தூக்குறவாளுடைய, பல்லக்கு தூக்குறவாளுடைய பேர். அவள் ஜம்முன்னு பல்லக்கு தூக்கிட்டு நல்ல வான வேடிக்கை, நல்ல ஈடி மாதிரி டமால் டிமில்னு பட்டாசு வெடிச்சுண்டு அந்த அதாவது அந்த இடமே வந்து திருவிழா மாதிரி இருந்ததா, பயங்கரமாக இருந்ததா. அவ்வளோ கூட்டம், ஜன கூட்டம் பெருக பெருக ஒரு ஒரு ஆத்துலையும் மகா பெரியவாளுக்கு பூரண கும்பம் பூரண கும்பம் கொடுத்து வரவேற்று நமஸ்காரம் பண்ணி அவ்வளோ இது பிரமாதமாக பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. பெரியவா மேனால வந்துட்டு இருக்கா, அதாவது பல்லக்கில் வந்துட்டு இருக்கா. வான வேடிக்கைகள், இந்த பக்கம் குதிரை வாகனம், இந்த பக்கம் யானை வாகனம், ஜம்முன்னு போட்டு மேளதாளங்கள், நாதஸ்வரம், தவில் எல்லாம் போட்டு வாசின்னு வந்துட்டு இருக்கா.
பாட்டு பாடின்னு வந்துட்டு இருக்கா. திருமுறை சத்தம், திருமுறை ஓதுகின்றார்கள், வேதங்கள் முழங்குகின்றன. அவ்வளோ ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர கோஷம் வந்து விண்ணை பிளக்கும் அளவுக்கு கேட்கறது. அவ்வளோ ஜம்முன்னு நடந்துட்டு இருந்துதான். அப்படி பெரியவா வரும்போது அப்படி சாட்சாத் பரமசிவன் வர மாதிரி இருந்துதான். அப்போது அதை வந்து தனித்தனியாக வீடியோ எடுக்கிறதுக்கு தனியாக ஒருத்தர், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தனியாக ஒருத்தர், அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாலாம். அப்போ வந்து யானையும் குதிரையும் அங்கே மகாலட்சுமி கோயிலேருந்து வந்திருந்துதான் பக்கத்தில். இதெல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே கலையபரமாக நல்ல கோலாகலமாக நடந்துதான். அப்போ பெரியவா வந்தாலாம், எதுக்கு இதெல்லாம் அப்படின்னாரா. இல்லை பெரியவா, எவ்வளோ பெரிய விசேஷம், எங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா, மகா பெரியவா என்ன ஒரு பேர். அதான் அந்த பேர் இன்னைக்கு நம்ம பல பேர் சொல்கிறோம் இல்லையா, மகா பெரியவா மகா பெரியவா மகா பெரியவான்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த பெயர் கிடைத்த அந்த தருணம் எப்படி கோலாகலமாக கொண்டாடப்ப கொண்டாடப்பட்டது பார்த்தீங்களா? அப்போ அவர் சொல்கிறாராம் பிரதோஷம் மாமா, மகா பெரியவான்னு பேர் கிடைச்சது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா, இது எப்படி எங்களுக்கு தோணாமல் போச்சு அப்படின்னு இருந்தது. ரொம்ப சந்தோஷம் பெரியவா அப்படின்னு அவரை வரவேற்று சந்தோஷமாக இது பண்ணி பெரியவா எல்லாரையும் பார்த்து பிரசாதங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தாலாம். வழக்கம் போல் பக்தர்கள் வந்து அவர்களுடைய குறைகளை சொல்லி கொண்டிருந்தார். அப்போது பெரியவா எல்லாரையும் பார்த்து பிரசாதம் கொடுத்து, அப்போ திரு கல்யாணராமன் அவர்கள் வந்து பெரியவாள்கிட்ட வந்து பார்க்கும்போது, கல்யாணராமனுக்கு பெரியவாளை ரொம்ப பிடிக்கும். அதாவது அவர் கூட ஒரு ஒரு ஐந்து நிமிடம் ஒரு ரெண்டு நிமிஷம் பெரியவாளோட நம்ம இருந்துட முடியாதா அப்படின்னு ஏங்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு பக்தர். அப்போ கல்யாணராமன் வந்து பெரியவாள்கிட்ட வந்து உட்கார்றாரு. என்ன என்ன கல்யாணராமா எப்படி இருக்காய், நல்லா போயிட்டு இருக்கா எல்லாம் அப்படின்னாரா. பெரியவா நல்லா போயிட்டு இருக்கு பெரியவா, உங்கள் தயவில். ஆனால் நிறைய கேள்விப்பட்டேன், நிறைய பேருக்கு நீ ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதா கேள்விப்பட்டேன், நிறைய பேரை காப்பாற்றி விட்டுருக்க, அந்த புண்ணியெல்லாம் உன் சந்ததிக்கு வரும் அப்படின்னாராம். சரி பெரியவா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கலாம். அப்போது எல்லாம் முடிஞ்சுது. பெரியவா ஒரு ஒரு வாரம் சென்னையில் தங்கிட்டு காஞ்சிபுரத்துக்கு போயாச்சு. காஞ்சிபுரத்துக்கு போனதுக்கப்புறம் பிரதோஷ மாமா இவரை கல்யாணராமன்லாம் பேசிகிட்டு இருக்காராம். அப்போது அந்த ஆல்பம், இந்த பெரியவா வந்தா இல்லையா அந்த ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுடைய ஆல்பம் அண்ட் வீடியோ இது ரெண்டும் வருது. இது ரெண்டும் வந்த உடனே ஆல்பம் வந்தாச்சு, வீடியோ வந்தாச்சு, இதை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை போட்டு பார்க்குறான். ஆல்பமை பார்க்குறான். ஆல்பமில் இல்லாத ஒரு விஷயம் வீடியோவில் இருக்குது. என்னடா இது அப்படின்னு ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து பிரதோஷமாவை பார்க்குறார். பார்த்து ஆல்பமில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் இருக்குது. என்னடா இது அப்படின்னு யோசிக்கிறார். யோசிச்சுட்டு சரி இதை வந்து நம்ம பெரியவாள்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேலை பணிகள் காரணமாக பிரதோஷ மாமாவால் போக முடியல. இப்போ அது யாருக்கு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னா கல்யாணராமன் தான் சரியாள்னு டாக்டர் கல்யாணராமனை கூப்பிடுறார். அந்த ஆல்பத்தை கொடுத்து, இதில் ஒரு விஷயம் இருக்குது, நீ இந்த ஆல்பத்தை பெரியவாள்கிட்ட கொண்டு போயிட்டு பெரியவா என்ன சொல்கிறான்னு மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படின்றார். அப்படி என்ன ஒரு சஸ்பென்ஸான ஒரு விஷயம் அந்த ஆல்பத்தில் இருந்தது. அதை பெரியவா பார்த்துட்டு திரு கல்யாணராமனிடம் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பெரியவா சரணம்.